கிராமங்களில் பருவமழை தொடங்கிவிட்டது. மேகமூட்டத்துடன் கனமழை ஆரம்பம். பாருங்க, நல்லா பருவமழை தொடங்கிருச்சு. மேகமூட்டத்தோட இருக்கு. நல்லா மழை பெய்ய போகுது. மேகம் நல்லா கரு கருன்னு இருக்குது. ஏண்டா மழை பெஞ்சாதான் நமக்கு எல்லாத்துக்கும் உணவுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். இல்லைண்டா மழை இல்லைண்டா நமக்கு உணவு இல்லை. அதனால் மழைத்தாய் எல்லோரும் கும்பிட்டுக்குங்க. நல்லா மழை பெய்யணும். அது கனமழை பெய்யணும். தொடர்ந்து மழை பெஞ்சாதான் நமக்கு வந்து உணவுக்கு தட்டுப்பாடு இல்லை. விவசாயத்துக்கு தண்ணி நல்லா கிடைச்சாதான். கனமழை ஆரம்பம், ஆரம்பம், ஆரம்பம்.